உசிலம்பட்டி நகராட்சியில் நகர்மன்ற துணைத் தலைவரை மதிப்பதில்லை, நிகழ்ச்சிகள் குறித்து கூட தகவல் அளிப்பதில்லை என துணைத் தலைவர் தேன்மொழி குற்றச்சாட்டால் நகர்மன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி அலுவலக கூட்டரங்கில் மாதாந்திர நகர்மன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நகர்மன்ற தலைவர் சகுந்தலா, நகராட்சி ஆணையாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இக்கூட்டத்தின் மேடையில் நகர்மன்ற துணைத் தலைவர் தேன்மொழிக்கும் இருக்கை ஒதுக்கியிருந்த சூழலில் நகராட்சி அஜந்தாவிலும் பெயர் இல்லை, நகராட்சி சார்பில் நடைபெறும் பேரணி ஊர்வலங்களிலும் பெயர் இடம்பெறவில்லை, அழைப்பு கூட இல்லை, மதிப்பதில்லை என குற்றம் சாட்டி நகர்மன்ற உறுப்பினராகவே இருந்து கொள்கிறேன் என நகர்மன்ற உறுப்பினர்களோடு அமர்ந்து துணைத் தலைவர் தேன்மொழி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நகராட்சி ஆணையாளர் சக்திவேல் விரைவில் குறைபாடுகள் சரி செய்யப்படும் என உறுதி அளித்ததை அடுத்து துணைத் தலைவர் இருக்கையில் தேன்மொழி அமர்ந்தார். இதேபோல் நகராட்சிக்கு தேவையான கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் எடுத்துக் கூறி நிதியை பெற்றுத்தர நகர்மன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏவிடம் கோரிக்கை வைத்தனர். அதற்கு பதிலளித்த எம்எல்ஏ ஐயப்பன், சட்டமன்ற கூட்டத்தொடரில் உசிலம்பட்டி தொகுதி சார்ந்து வைக்கும் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேறவில்லை, நானும் கத்திக்கொண்டே இருக்கிறேன் என எம்எல்ஏவும் புலம்பிய சம்பவம் மேலும் பரபரப்பை உண்டாக்கியது.